கூலி வேலை செய்யும் சாதி கொடல் பசிக்கு வழியில்ல, வேலைக்கு இங்கே விதியில்ல. முக கவசம் மாட்டிக்கிட்டு முடியிறதா குழிக்குள்ள மடியிரோமே பசியில. புது கிருமி வந்து எங்க புள்ளைங்களை தாக்குமோ, பெருசுங்களை சாய்க்குமோ, நடுத்தெருவில் கையேந்தி நாண்டுக்கிட்டு சாகுமோ. கஞ்சிக்குத்தான் வருஷ கட்டி புள்ளையெல்லாம் நிக்குது, பெத்த மனம் தவிக்குது. கைய மட்டும் கழுவி புட்டு திங்கிறது மண்ணையா, தெய்வமெல்லாம் கல்லையா. வீடு வாச என்ற பேரில் ஓலையில ஒண்டுனோ, ஆண்டைகளை அண்டுனோ. இப்ப வேலை ஒண்ணும் இல்ல, வேதனைய மண்டுறோம். பொட்டியில பணம் இருந்தா பூட்டிக்கிட்டு இருக்கலாம், கை கழுவி புசிக்கலாம், வெட்டி கதை பேசிக்கிட்டு வீண் பொழுத கழிக்கலாம். நெருப்பாக வைத்து பசி நின்னுதனோ எரிக்குதே, நார் நாரா கிழிக்குதே. வேலை தேடி வெளியில் வர ஊரடங்கு தடுக்குதே, காவல் துறை பிடிக்குதே. சித்தாளு வேலைக்கு சிமிட்டின்னும் வரலையாம், கொத்தனாரும் இல்லையாம். யமலோகம் போய்தான் வேலை வெட்டிய தேடணும். சாவுக்கு நேர்ந்து விட்ட பாவி மக்க நாம தான் பந்தயந்தான் நடக்கட்டும். கொரோனாவோ பட்டினியோ கொண்டுகிட்டு போகட்டும், உங்க கொள்கையெல்லாம் வாழட்டும்.